அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, இந்த உலகம் காரண உலகம். ஒருவரை கொண்டு ஒரு செயல்பாடுகளை அல்லாஹ் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். அல்லாஹுவே முசப்பிபாக இருக்கிறான். காலத்தை ஓட்டக்கூடியவனாக அவன்தான் இருக்கிறான். எனவே வாழுகிற காலத்தில் சென்ற காலத்தை யோசித்து இருப்பதை விட, சென்ற காலம் என்பது சென்று விட்டால் அது திரும்ப வராது, வருங்காலம் என்பது நிச்சயம் இல்லை. இருக்கக்கூடிய காலத்தில் நாம் என்ன செய்கிறோம், எப்படி வாழ்கிறோம் என்பதைத்தான் நினைத்து வாழ வேண்டுமே தவிர, வருங்காலங்கள் இருக்கிறது என்பதற்காக நாம் அதை எதிர்பார்த்து ஓடிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம் ஓட்டம் பொய்யானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மோமின்களை, இப்படி பார்க்கிற பொழுது இறைநேசர்கள் ஏன் இறைவனுக்கு பிடித்தமானவர்களாக ஆனார்கள் என்று சொன்னால், கடந்த காலங்களை நினைத்து வருந்தி வாழ்ந்தார்கள்.
வருங்காலத்தை எதிர்பார்த்து வாழாமல் இருந்தார்கள். நிகழ்கிற காலத்தில் அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இறைவனை நெருங்க முடியுமோ அனைத்து செயல்பாடுகளும் அவர்கள் ஈடுபட்டார்கள். எனவேதான் அவர்கள் இறைநேசராக மாறினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஏம்பாய் தொழுகலை அப்படின்னா வயசு இருக்காது, வயசு இப்போ தானே 30 ஆகுது, ஒரு 50 ஆகட்டுமே, ஒரு 60 ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி இவர் நினச்சிட்டு இருக்கார். ஏம்பாய் தாடி வைக்கலை, வயசு சின்ன வயசு தானே ஆச்சுனது, ஒரு 60-70 வயசில் தாடி வச்சுக்கலாம் அப்படிங்கிறார். நம்ம ஏன் இப்படி உழைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஹஸ்ரத் பின்னால் காலங்கள் எப்படி இருக்கும்னே சொல்ல முடியாது, காற்றுள்ள போது தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். எனவே இப்பொழுதே நாம் சம்பாதித்து வைத்து கொண்டால்தான் பின்னால் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் என்று சொல்லி வருமானத்திற்கு மட்டும் காலங்கள் நமக்கு நிறைய இருக்குது, நம்ம சம்பாதித்து சீக்கிரமாக சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். வணக்க வழிபாடு என்று வருகிற பொழுது காலங்கள் கடக்கிறது நினைத்து கொண்டிருக்கிறோம். அருமையான மூமின்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். காலங்கள் என்பது நம் கரத்தில் இல்லை, அது இறைவன் கரத்தில் இருக்கிறது. எத்தனையோ பேர்கள் சம்பாதிக்கிறார்கள், மனக்கோட்டை கட்டி சம்பாதித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இலக்கை அடைவதற்கு முன்னால் உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகிறது. சிலர்கள் இருக்கிறார்கள், எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தால் எதிர்பார்க்காத முன்னேற்றங்கள் அவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம் கரத்தில் எதுவும் இல்லை என்பதைத்தான் நாம் விளங்க வேண்டும். அதனால்தான் சொல்லுவார்கள், நாம் ஓட்டம் இருக்கிற நம்முடைய ஓட்டம், நாம் ஓட வேண்டிய ஓட்டம் நமக்குரியது, கொடுப்பது என்பது இறைவனுக்குரியது. ஒரு வாலிபன் தன்னுடைய கிராமத்திலிருந்து, அந்த கிராமம் என்பது மலை அடிவாரத்தில் இருக்கிறது, மலை கொஞ்சம் உயரமான மலை அடிவாரம். அந்த மலைக்கு மேல் ஏறினால்தான் அவன் வணங்கக்கூடிய வணக்கஸ்தலம் இருக்கிறது. இரவில் ஏறினால் பகலில் போய் சேர முடியும். இவன் என்ன நினைத்து கொண்டான், நாம் விளக்கு எடுத்துக்கொண்டு ஏறலாம் என்று சொல்லி அவன் மாலையிலே ஏற ஆரம்பித்தவன் கொஞ்சம் மலைக்கு காவாசி தூரம் சென்றவுடன் கையில் இருக்கிற விளக்கை பத்துகிறான். பத்தினால் விளக்கினுடைய வெளிச்சம் 10 அடிக்குத்தான் தெரிகிறது. அவன் நினைக்கிறான், இந்த வெளிச்சம் 10 அடிக்குத்தானே தெரிகிறது, இதற்கு பிறகு நாம் எப்படி கடப்பது என்று யோசித்து அந்த விளக்கை பிடித்து கொண்டு அங்கேயே நிற்கிறான். ஏனென்று சொன்னால் விளக்கு 10 அடி தூரம்தான் நமக்கு வெளிச்சம் தருகிறது. அதற்கு பிறகு வெளிச்சம் கிடைக்காமல் போய்விட்டால் நம்மை மிருகங்கள் தீண்டிவிடும், செல்லக்கூடிய பாதைகள் கரடுமுரடாக இருக்கும், நாம் கீழே விழுந்து விடலாம் அல்லது செத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு அவன் அந்த விளக்கை வைத்து கொண்டே நிற்கிறான். இன்னொரு பெரியவர் கொஞ்சம் கடந்து வருகிறார். வந்தால் அவருடைய விளக்கு 5 அடி தூரத்துக்கு தான் வெளிச்சம் தெரிகிறது.
அவர் வருகிற பொழுது அந்த இளைஞன் கேட்டான், ஐயா எங்கே செல்கிறீர்கள்? நான் மேலே என்னுடைய வணக்க ஸ்தலத்திற்கு நான் செல்கிறேன் என்று சொன்ன பொழுது அவன் கேட்டான், உங்கள் கையில் இருக்கக்கூடிய விளக்கு 5 அடி தூரம் தானே வெளிச்சம் தருகிறது, நீங்கள் எப்படி கடக்கப் போகிறீர்கள் என்று அவன் கேட்டான். அப்பொழுது பெரியவர் கேட்டார் இளைஞரை பார்த்து, நீ ஏனப்பா இங்கு நிற்கிறாய், தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், என் விளக்கு 10 அடி தூரத்துக்குத்தானே வெளிச்சம் தருகிறது, 10 அடி தூரத்தை தாண்டிவிட்டேன் என்று சொன்னால் வெளிச்சம் இல்லாமல் போய்விடுமே, மிருகங்கள் தாக்கிவிடலாம், அல்லது கொள்ளை கூட்டத்தார் என்னை கொன்று விடலாம், அல்லது கரடுமுரடான பாதை நான் விழுந்து விடலாம் என்ற தயக்கத்தோடு பயத்தோடு நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அவர் அப்பொழுதுதான் மண்டையில் உரைக்கும்படி சொன்னார், எப்பா அவனோட 10 அடி தூரத்துக்கு வெளிச்சம் தரக்கூடிய விளக்கு இருக்கிறதே, நீ அந்த 10 அடி தூரத்தை தாண்டிப்பார், மீண்டும் 10 அடி தூரத்திற்கு அது வெளிச்சம் தரும், நீ ஏன் முட்டாள்தனமாக முடங்கியிருக்கிறாய், செல் என்று சொல்லிவிட்டு அவர் தன் விளக்கை வைத்துக்கொண்டு பாதையை கடந்தார். அந்த தைரியத்தோடு இவனும் கடந்தான் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று படித்தேன். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், சிலர்கள் வரும் காலம் வரும் காலம் என்று சொல்லி நினைத்து கொண்டு பணத்தை சேகரிக்கிறார்களே தவிர படைத்தவன் என்ன நோக்கத்திற்காக நம்மை படைத்தான் என்கிற அசலை மறந்துவிட்டு நாம் வெகு தூரமாக சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அது வெகு தூரம் செல்கிற வரைக்கும் நாம் இருப்போமா இல்லையா என்பது யாருக்கும் நிச்சயம் இல்லை என்பதைத்தான் அல்லாஹ் உலகத்தில் சொல்வான். இன்னல்லாஹ் இந்தஹு இல்முஸ்ஸாஆ, கியாமத் நாள் எப்பொழுது நிகழும் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதுபோன்று வயுனஸ்ஸில் கைஸ், மழை எப்பொழுது பொழியும் என்பதும் அவனுக்குத்தான் தெரியும். வயாலம் மாஃபில் அரஹாம், கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா, உயிரோடு பிறக்குமா செத்து பிறக்குமா என்பதும் இறைவனுக்குத்தான் தெரியும். அதுபோன்று நாளைக்கு என்ன சம்பாதிப்பான் என்பதும் இறைவனுக்குத்தான் தெரியும். எப்பொழுது மரணிப்பான் என்பதும் இறைவனுக்குத்தான் தெரியும் என்று சொல்லி அல்லாஹ் வசனத்தில் சொல்கிறானே, அந்த வசனம்தான் உண்மை. நாம் நினைக்கிறோம் நாளை நாளை நிறைய சம்பாதிக்கலாம் நினைக்கிறோம். ஆனால் இவர் என்ன சம்பாதிப்பார் என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், நாளை என்பது நம் கரத்தில் இல்லை. நேற்று என்பது முடிந்து விட்டது, இன்று என்பது நம் கரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, அதுவும் நிச்சயம் இல்லை. நிகழக்கூடிய காலத்தில் எந்த அளவுக்கு நம்மால் வணக்கம் புரிய முடியுமோ, மக்களோடு இன்முகத்தோடு பழக முடியுமோ, உலகத்தில் வாழுகிற பொழுது நல்லவர்களாக வாழ முடியுமோ, அன்றன்றைய நாளிலே நாம் நல்லவர்களாக அல்லாஹ்வுக்கும் மக்களுக்கும் பிடித்தமான மக்களாக வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னாலே அதுதான் நம்முடைய வெற்றியின் ரகசியம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மூமின்களை, இப்படி பார்க்கிற பொழுது இறைநேச செல்வர்கள் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நமக்கு இறைநேசர் சொல்வார்கள், நீங்கள் வணங்குகிற பொழுது எப்படி வணங்க வேண்டும் என்று சொன்னால், இதுதான் என் வணக்கம், கடைசி வணக்கம் என்ற எண்ணத்தோடு வணங்குகிற பொழுது அந்த வணக்கத்தில் இரையச்சமும் உயிரோட்டமும் இருக்கும். அதுபோன்று சம்பாதிக்கிற பொழுது காலங்கள் இருக்கிறது, நாம் மெதுவாக சம்பாதித்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தோடு அது சம்பாதிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், வணக்கம் என்று பார்க்கிற பொழுது காலங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லி உலகத்தில் இறைவனை வணங்காமலேயே மரணித்து விடுகிறான். ஆனால் காலங்கள் இருக்கிறது என்று அவன் நினைத்து கொண்டு, காலங்கள் முடிந்து போய்விடும் என்று நினைத்து கொண்டு சம்பாதிப்பதில் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் முழுதுமாக கழித்துக் கொண்டிருக்கிறான். நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போவதும் இல்லை. நம்மை இறைவன் எதற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதோடு நம் வாழ்க்கைக்கு தேவையான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிற பொழுது அந்த சம்பாத்தியம்தான் நம் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியத்தை தருமே தவிர, இறைவனை மறந்து நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் சம்பாதித்தாலும் அது நமக்கு நிச்சயமில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உண்மையை உள்ளபடி நாம் உணர்ந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் தான் உண்மையாளர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட உண்மையாளர்கள் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.